கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீ, உன்னதங்களில் உட்காரச் செய்தீ. கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீ, உன்னதங்களில் உட்காரச் செய்தீ. உளையான சேற்றில் உழன்ற என்னையோ தூக்கி நீர் கழுவி நீர் காத்து வருகிறீர். உளையான சேற்றில் உழன்ற என்னையோ தூக்கி நீர் கழுவி நீர் காத்து வருகிறீர். கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்காரச் செய்தீர். பாவங்களை மன்னித்தீர், சாபங்களை நீக்கினீர், சத்துருவின் கையினின்று விடுதலை அளித்தீர். பாவங்களை மன்னித்தீர், சாபங்களை நீக்கினீர், சத்துருவின் கையினின்று விடுதலை அளித்தீர். தினம் தினம் உம் புகழை நான் பாடுவேன், தினம் தினம் உம் புகழை நான் பாடுவேன். ஏசையா ஏசையா உன் புகழ் பாடுவேன். கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்காரச் செய்தீர். எல்லையில்லா ஆனந்தம் எந்தன் வாழ்வில் வந்ததையா, சொல்லொண்ணா பேரின்பம் என் உள்ளத்தில் பொங்குதையா. எல்லையில்லா ஆனந்தம் எந்தன் வாழ்வில் வந்ததையா, சொல்லொண்ணா பேரின்பம்
என் உள்ளத்தில் பொங்குதையா.
ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் உம்மை பாடுவேன், ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் உம்மை பாடுவேன். ஏசையா ஏசையா உன் புகழ் பாடுவேன். கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்காரச் செய்தீர். கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்காரச் செய்தீர். உளையான சேற்றில் உழன்ற என்னையோ தூக்கி நீர் கழுவி நீர் காத்து வருகிறீர். உளையான சேற்றில் உழன்ற என்னையோ தூக்கினீர், கழுவினீர், காத்து வருகிறேன். கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்காரச் செய்தீர். கண்மலை மீது கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்காரச் செய்தீர்.
அன்பான தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோரோட வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் இயேசு நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே எப்படியெல்லாம் பாடு அனுபவித்தார் என்ற சத்தியத்தை நாம் பார்த்து வருகிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த வாரம் வரைக்கும் குறிப்பாக இந்த சத்தியத்தை எப்படி தியானிக்கிறோம்? இயேசு கெத்செமனே தோட்டத்திலே கிட்டத்தட்ட அந்த வெள்ளிக்கிழமை நடு வெள்ளிக்கிழமையினுடைய அந்த தொடக்கமாகிய அந்த நடு இரவு 12லேருந்து 1 மணிக்கு இரவிலே அவர் கெத்செமனே தோட்டத்தில் கைது செய்யப்பட்ட அந்த நேரத்திலிருந்து பாருங்க, மதியம், அதே வெள்ளிக்கிழமை மதியம் கிட்டத்தட்ட 3 மணி அளவிலே இயேசு சிலுவையிலே 6 மணி நேரம் தொங்கின பிறகு அவர் தம்முடைய ஜீவனை விடுகிறார். அந்த 12 மணி நேரம் இயேசு எப்படி நம்முடைய பாவங்களுக்காக எந்த அளவுக்கு அவர் மிகவும் துன்பத்தை அனுபவித்தார், பாடுபட்டார் என்ற சத்தியத்தை தான் பார்த்து வருகிறோம். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இதுவரையிலும் நாம் என்ன தியானித்து முடித்திருக்கிறோம் பாருங்க. இயேசு எப்படி கெத்செமனே தோட்டத்திலே அவர் கிட்டத்தட்ட அந்த நடுப்பகல் 1 மணிக்கு எப்படி அவர் கைது செய்யப்பட்டு பின்பு அந்த கெத்செமனே தோட்டத்தில் அவர் எப்படியெல்லாம் பாடுகளை அனுபவித்தார், பின்பு அவர் எப்படி பிரதான ஆசாரியன் முன்பாக நியாயம் விசாரிக்கப்பட்டு பின்பு பிலாத்து முன்பாக அவர் எப்படி நியாயம் விசாரிக்கப்பட்டு அங்கே நியாயம் விசாரிக்கப்படும் போது அங்கே எப்படியெல்லாம் துன்பத்தை அனுபவித்தார் என்றெல்லாம் நாம் என்ன செய்தோம், இதுவரையிலும் தியானித்தோம். குறிப்பாக பாருங்கள், பிலாத்தினிடத்தில் இயேசு நியாயம் விசாரிக்கப்பட கொண்டு வருவதற்கு முன்பாக பார்த்திங்கன்னா அந்த இரவு முழுவதும் ஒரு 1 மணிக்கு போல் இயேசு கைது செய்யப்படுகிறார். அதிலிருந்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா இயேசு முதல்ல பிரதான ஆசாரியனுடைய மாமனாகிய அன்னா என்னும் அவருடைய வீட்டுக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அங்கே நியாயம் விசாரிக்கப்படுகிறார். பின்பு பிரதான ஆசாரியனாகிய காய்பா வீட்டுக்கு கொண்டு வரப்படுகிறார். இப்படி இயேசு அங்கும் இங்கும் அழைக்கப்பட்டு பாருங்க, அங்கே அந்த பிரதான ஆசாரியர் வேதப்பாரர் அவர்கள் கையினாலே அவர் அடிகளையும் பாருங்க துப்பப்பட்டு பரியாசம் பண்ணப்படுகிறார். போர் சேவரால் அடிக்கப்பட்டு பரியாசம் பண்ணப்படுகிறார். இப்படி கிட்டத்தட்ட ஒரு பாருங்க சூரியன் உதிக்கும் அந்த கிட்டத்தட்ட 5லேருந்து 6 மணி வரைக்கும் பாருங்க, அவர் கை செய்யப்பட்ட 1 மணிலேருந்து கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 4-5 மணி நேரம் பார்த்திங்கன்னா பயங்கரமான வேதனையை அவர் அனுபவிக்கிறார். சூரியன் உதித்த உடனே பாருங்கள், அதற்கு பின்பு தான் பாருங்கள் இயேசு பிலாத்தினிடத்தில் பாருங்கள் நியாயம் விசாரிக்கும்படி கொண்டு வரப்பட்டு, இப்போ பிலாத்தினால் பாருங்கள் இயேசு சிலுவையில் அறையப்படும்படி என்ன செய்கிறார், ஒப்பு கொடுக்கப்படுகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலையில் ஒரு 7 மணிக்கு மேலே இருக்கும். இயேசு 9 மணிக்கு அவர் சிலுவையிலே அறையப்படுகிறார். அப்போ பாருங்கள், நம்ம கடந்த வாரம் இயேசு சிலுவையிலே அறையப்படும்படி ஒப்பு கொடுக்கப்படும் போது அவர் எப்படி வாரினால் அடிக்கப்பட்டார் என்ற அந்த சம்பவம் வரைக்கும் இயேசு அனுபவித்த பாடுகளை கிட்டத்தட்ட இயேசு காலையில் ஒரு 7 மணிக்கு மேலே 8 மணி வரைக்கும் அவர் அனுபவித்த சகல பாடுகளையும் நம்ம என்ன செய்திருக்கிறோம், இது வரைக்கும் பார்த்து முடித்தோம். இயேசு எப்படியெல்லாம் நம்முடைய பாவங்களுக்காய் பாடுபட்டார் என்பதை பார்த்தோம். இன்றைக்கு பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இயேசு எப்படி நமக்காக முள்முடி தன்மேல் சூட்டப்பட்டு நம்முடைய சாபங்களுக்காக அவர் எப்படி துன்பத்தை அனுபவித்தார் என்பதை நாம் தியானிக்கப் போகிறோம். அதற்காக நாம் மறுபடியும் ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் என்ன செய்கிறோம், குணமாகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு சிலுவையில் அறையப்படுறதுக்கு கிட்டத்தட்ட 700 ஆண்டுகளுக்கு முன்பாக மிக தெளிவாய் இயேசு எப்படி சிலுவையில் நமக்காய் காயப்பட்டு அவர் எப்படி நொறுக்கப்பட்டு நமக்காய் எப்படி தண்டிக்கப்பட்டார் என்பதை பாருங்க, இயேசு அவ்வளோ துல்லியமாக தீர்க்க தரிசனம் என்ன செய்கிறார், உரைத்திருக்கிறார். இந்த துன்பத்தை இயேசு சிலுவையில் எப்படி அனுபவித்தார் என்பதை தான் நம்ம ஒன்றாய் பார்த்து வருகிறோம். இப்பொழுது பாருங்க, இயேசு வாரினால் அடிக்கப்பட்ட பின்பு இப்போ அவர் சிலுவையில் அறையப்படும்படி கொண்டு போகப்படுறதுக்கு முன்பாக இன்னொரு காரியம் என்ன செய்கிறது, நடக்கிறது. அது என்னது? இயேசு முள்முடி சூட்டப்பட்டு பாருங்க அவர் பாடுகளை அனுபவிக்கிறார். அதை குறித்து இன்னைக்கு பார்ப்போம் பாருங்க. மார்க்கு 15ஆம் அதிகாரம் இப்பொழுது 16வது வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது போர் சேவகர் அவரை தேசாதிபதியின் அரண்மனையாகிய மாளிகையில் கொண்டு போய் அவ்விடத்தில் போர் சேவருடைய கூட்டம் முழுவதையும் கூடி வரச் செய்து சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி முள் முடியை பின்னி அவருக்கு சூட்டி, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை வாழ்த்தி அவரை சிரசில் கோலால் அடித்து அவர் மேல் துப்பி முழங்கால் படியிட்டு அவரை வணங்கினார்கள். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே இயேசு பாருங்க இப்போ வாரினால் அடிக்கப்பட்டாச்சு. அடிக்கப்பட்ட பிறகு இப்போ பாருங்க சிலுவையில் அறையப்பட அவர் கொண்டு போகப்படுவதற்கு முன்பாக இயேசுவை பாருங்க தேசாதிபதியினுடைய அரண்மனையாகிய மாளிகையில் இயேசுவை என்ன செய்கிறாங்க, கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் பாருங்க அங்கே இங்கே வேதம் சொல்லுகிறது, போர் சேவருடைய கூட்டம் முழுவதும் அங்கே என்ன செய்தார்களாம், கூடி வந்தார்களாம். போர் சேவர் கூட்டம் முழுவதும் என்றால் கிட்டத்தட்ட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இயேசுவை சுற்றி 300லேருந்து 600 பேர் அன்னைக்கு என்ன செய்திருப்பாங்க, இருந்திருப்பாங்க பாருங்க. 300லேருந்து 600 பேர் அன்றைக்கு இயேசுவை சுற்றி கூடியிருந்திருப்பாங்க. அவங்க என்ன செய்தாங்களா, இயேசுவை பரிகாசம் பண்ணும்படி பாருங்க ஒரு சிவப்பான மேலங்கியை அவருக்கு என்ன செய்கிறாங்க, உடுத்தி, அடுத்ததான் பாருங்க ரொம்ப முக்கியம், முள் முடியை பின்னி அவருக்கு சூட்டினார்கள். முள் முடி பாருங்க, இயேசுவின் நாட்களில் இந்த முள் வந்து பொதுவாக எல்லா இடத்துலையும் என்ன செய்யுமா, வளருமா பாருங்க. அப்போது அந்த தேசாதிபதியினுடைய அரண்மனையிலையும் அந்த முள் என்ன செய்திருக்கும், இருந்திருக்கும். அந்த முள்ளினால் என்ன பண்ணுறாங்க, ஒரு கிரீடம் போன்று அதை பின்னி அதை இயேசுவினுடைய தலையின் மேல் என்ன செய்தாரெல்லாம், வைத்தாரெல்லாம். வைத்து அடுத்தது என்ன பண்ணாங்களாம், நம்ம வாஸ்தவம் போர் சேவர் கூட்டம் முழுவதும் அங்கே கூட்டிட்டாங்க. அப்படின்னா என்னது, கிட்டத்தட்ட 300லேருந்து 600 பேர் அங்கே கூடியிருக்கிறாங்க. அந்த 300லேருந்து 600 போர்ச்சேவர் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்களாம் பாருங்க, ஒரு கோலால் இயேசுவினுடைய தலைமேல் முள்முடி சூட்டப்பட்டிருக்கிற இயேசுனுடைய தலையின் மேல் கோலால் அவரை அடிக்கிறார்கள். அடித்து யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பாருங்க பரியாசம் பண்ணும் விதத்தில் அவரை வாழ்த்தி, இப்படியாக பாருங்க இயேசு பயங்கரமான ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறார்.
யோசிச்சு பாருங்க, முள் அதெல்லாம் சும்மா சாதாவா லைட்டாக பட்டாலே அவ்வளோ வேதனை என்ன செய்ய உண்டு பண்ணும். ஆனால் யோசிச்சு பாருங்க, முள்ளுகளால் ஆன ஒரு கிரீடத்தை அவர்கள் பண்ணி இயேசுனுடைய தலைமேல் வைக்கிறாங்க. வைக்கும்போதே பாருங்க, அந்த முள் இயேசுனுடைய தலையில் போய் பதிந்து ரத்தம் என்ன செய்திருக்கும், வடிந்திருக்கும். இப்போ யோசிச்சு பாருங்க, போர் சேவர் எல்லாம் இராணுவ வீரர்கள் பாருங்க, இராணுவ வீரர்கள். ஆனால் இப்போ இவங்க வந்து இந்த இடத்துல பாருங்க, அவர்கள் வந்து இயேசுவை பரியாசம் பண்ண வேண்டும் என்ற அந்த ஒரு பொல்லாத இருதயத்தினால் நிரம்பி விட்டார்கள். நிரம்பி யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு அந்த இராணுவ அந்த போர்ச்சேவரும் இயேசு முன்னாடி வந்து ஒரு கோலால் அவருடைய தலைமேல் முள் முடி சூட்டப்பட்ட அந்த தலையின் மேல் என்ன செய்கிறார்கள், அடிக்கிறார்கள். அடிக்கும்போது யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு முறை அந்த முள் முடி பாருங்க இயேசுனோட தலைமேல் இன்னும் ஆழ ஆழமாக பதிந்திருக்கும். ரத்தம் என்ன செய்யிருக்கும், அப்படியே வழிந்து ஓடி இருந்தோம். இயேசுனுடைய தலையிலிருந்து அப்படியே சரீரம் முழுவதும் ரத்தம் என்ன செய்திருக்கும், வழிந்து ஓடி இருந்திருக்கும். இப்படி 300க்கும் அதிகமான போர் சேவர் பாருங்க இயேசு அடித்திருப்பானா. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ரத்தம் அன்னைக்கு வடிந்திருக்கும் பாருங்க, எவ்வளோ வேதனையை இயேசு அனுபவித்தார் அன்று அந்த வேளையில். எதற்காக தேவ பிள்ளைகளை, எதற்காக தெரியுமா? அந்த காரணத்தை பாருங்க, பார்த்து நம்ம இதுக்காக தான் ஜெபம் பண்ண போகிறோம். தேவ பிள்ளைகளை, கடந்த வாரத்தில் பார்த்த எதுக்காக இயேசு வாரினால் அடிக்கப்பட்டாருன்னு சொல்லி, எதற்காக வாரினால் அடிக்கப்பட்டார்? அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு நாம் இயேசுவின் தழும்புகளால் நம்முடைய சகல வியாதி நோயிலிருந்து என்ன செய்கிறோம், சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த நாளில் ஏன் இயேசு முள்முடி சூட்டப்பட்டார் தெரியுமா தேவ பிள்ளைகளே? நாம் வாழ்விலே அனுபவிக்கிற அனைத்து சாபங்களிலிருந்து விடுதலை பெறும்படி தான் இயேசு அந்த முள்முடி என்னும் சாபத்தை தன் தலையின் மேல் சுமந்தார். பாருங்க, வாசிக்கிறேன். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் பாருங்க, ஆதாம் பாவம் செய்ததனால் பூமியின் மேல் வந்த சாபத்தை குறித்து கர்த்தர் ஆதாமோடு பேசின போது பாருங்க சொல்லப்பட்ட வார்த்தைகளை நான் உங்களுக்கு வாசிக்கிற பாருங்க. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 17-19 வரைக்கும். பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும்.
வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். பாருங்க, ஆதாம் செய்த பாவத்தினால் வந்த சாபத்தை குறித்து கர்த்தர் அவனோடு சொல்லும்போது சொல்கிறார் பாருங்க, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடைய பலனை என்ன செய்வ, புசிப்ப. அது மட்டும் இல்லை, இனி அந்த சாபத்துக்கு அடையாளமாக என்ன செய்யுமா, அது வரைக்கும் தக்காளி வச்சா தக்காளி தான் அழகான அறுவடை வரும், பூமி அறுவடையாக அது கொடுக்கறது. ஆனால் இப்போ பூமி சபிக்கப்பட்டதுனால பாருங்கள், இப்போது பாருங்கள், தக்காளி விதையை போட்டால் அந்த தக்காளி செடியை சுற்றி நிறைய களைகளும் என்ன செய்கிறது, உண்டாகிறது. அது மட்டும் இல்லை, பூமியில் எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி முள்ளு செடி தான். யோசித்து பாருங்கள், நம்முடைய கிராமங்கள் எல்லாம் இப்படி சுற்றி வெளியே போகும்போது எத்தனை முள்ளு செடி, யோசித்து பாருங்கள். அதான் அந்த சாபத்துக்கு அடையாளமாக இப்போ இந்த பூமி என்ன பண்ணுதா, முள்ளும் குறுக்கும் என்ன செய்யும், முளைப்பிக்கும். இப்போ பாருங்க, வருத்தத்தோடே தான் அதனுடைய பலனை என்ன செய்ய வேண்டியிருக்கு, நிலத்தின் கனியை புசிக்க வேண்டியிருக்கு. வாழ்நாளெல்லாம் முகத்தின் வேர்வையால் தான் ஆகாரம் புசிக்கிற மிகுந்த வேதனையான நிலைமை, ஒரு சாபம் இன்னைக்கு பாருங்க இந்த பூமியின் மேல் என்ன செய்கிறது இருக்கிறது. இதன் நிமித்தம் இன்னைக்கு மனுஷனோட வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது பாருங்க. இந்த சாபத்தை இன்னும் விளக்கி வேதம் உபாகமம் 28 விளக்குது பாருங்க. உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் இந்த சாபத்தை குறித்து பாருங்க வேதம் இன்னும் விளக்கி சொல்லுகிற பாருங்க. உபாகமம் 28ஆம் அதிகாரம் அதில் 18வது வசனத்திலேருந்து முதல்ல 20வது வசனம் வரைக்கும் வாசிக்கிறோம் பாருங்க. உன் கற்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடைகளின் மந்தைகளும் சபிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். என்னை விட்டு விலகி நீ செய்து வருகிற உன் துர்க்கிரிகள் நிமித்தம் சீக்கிரத்தில் கெட்டுப்போய் அழியும் மட்டும் நீ கையிட்டு செய்கிறது எல்லாவற்றிலும் கர்த்தர் உனக்கு சாபத்தையும் சஞ்சலத்தையும் கேட்டையும் வரப்பண்ணுவார். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு மனுஷனோட வாழ்க்கையில் இருக்கிற சாபத்தை குறித்து இங்கே வேதம் சொல்லுகிறது பாருங்க. மனுஷனுடைய பாவத்தினால் வந்த சாபம், அதை தான் கர்த்தர் ஆதாம்கிட்ட சொல்கிறார், நீ உன் மனைவியினுடைய பேச்சை கேட்டு நான் விளக்கின கனியை நீ என்ன செய்த, புசித்தப்பா, அதனால் உன் நிமித்தம் இந்த பூமி என்னது சபிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, மனுஷனுடைய பாவத்தின் நிமித்தம் இன்னைக்கு இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்குது. அதனால இப்போ வாழ்க்கையில் என்ன நடக்குது பாருங்க, எது செய்தாலும் என்னது வாய்க்க மாட்டேங்குது. இன்னைக்கு நிறைய பேரோட புலம்பல், ஐயோ எது செய்தாலும் எனக்கு வாய்க்க மாட்டேங்குது, போகையிலும் சபிக்கப்பட்டிருக்கேன், வருகையிலும் சபிக்கப்பட்டிருக்கேன், எதை செய்யும்படி கை வச்சாலும் ஒன்றும் வாய்க்க மாட்டேங்க, ஒன்றுமே என் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியலையே, எங்கும் சாபமாக இருக்குதேன்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் என்ன செய்கிறார், புலம்புகிறார்கள். காரணம் என்ன பாருங்க, மனுஷனுடைய பாவத்தின் நிமித்தம் பூமியிலே ஒரு சாபம் இருக்கிறது. அந்த சாபத்தின் நிமித்தம் இப்போ என்ன தான் பாருங்க, இப்போ சஞ்சலமும் வேதனையும் என்ன செய்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்விலும் உண்டாகிறது. அதனால தான் பாருங்க, இன்னைக்கு மனிதன் வேலை பார்க்குறான், ஆனால் யோசித்து பாருங்க, வேலை பார்க்கிறான், ஆனால் அந்த வேலையில் மிகுந்த சஞ்சலமும் வேதனையும் அவனுக்கு என்ன செய்கிறது உண்டாகிறது. சமீபத்தில் கூட ஒரு நியூஸில் இது படித்தேன். ஒரு நல்ல கம்பெனியினுடைய தலைவர் பாருங்கள், எப்போ பார்த்தாலும் இரவும் பகலும் வேலை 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 வேலை. கடைசியில் வேலை நிமித்தம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் சரீரத்திலே அவர் வியாதிப்பட்டு, மிகுதியாய் வியாதிப்பட்டு கடைசியில் ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்யப்பட வேண்டிய மோசமான நிலை உண்டாகிவிட்டது. அதுக்கப்புறம் தான் உணர்றாங்க, ஐயோ வேலை வேலைன்னு சொல்லிட்டு கடைசியில் என் ஆரோக்கியத்தை பார்க்காமல் போயிட்டேனே. பாருங்கள் தேவ பிள்ளைகள், இன்றைக்கி இதுதான் மனுஷனுடைய நிலை. எங்கே பார்த்தாலும் பாருங்கள், வேலை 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 வேலை, இரவும் பகலும் வேலை வேலைன்னு மனுஷன் என்ன செய்கிறான், ஓடுகிறான். அதனால் எவ்வளவோ சஞ்சலம், வேதனை. ஒரு பக்கத்தில் நல்ல வேலை கிடச்சிட்டுன்னு சந்தோஷம் வருது, ஆனால் அந்த வேலையை போய் செய்ய ஆரம்பித்தா தான் தெரியுது பாருங்கள், பயங்கரமான சஞ்சலம் வேதனை என்ன செய்கிறது உண்டாயிருக்கிறத மனுஷன் பார்க்குறான். அப்போது யோசித்து பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இதெல்லாம் ஏன் ஒரு சாபம் இன்னைக்கு இந்த பூமியின் மேலே என்ன செய்கிறது இருக்கிறது. அதனால தான் பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள், விவசாயம் செய்கிறவங்க நிறைய பேர் வேதனையோடு இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு விதைக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், எந்த பெரிய பலனை காண முடியவில்லை, பலனை காண முடியவில்லை. பாருங்கள், அதில் சஞ்சலம், வருத்த வேதனை உண்டாகிறதை பார்க்கிறாங்க. இதன் நிமித்தம் என்ன ஆகிறது பாருங்கள், கீழே உங்களுக்கு வாசிக்கிற இப்போ 28 29 வசனம். கர்த்தர் உன்னை புத்தி மயக்கத்தினாலும் குருட்டாட்டத்தினாலும் மன திகைப்பினாலும் வாதிப்பார். குருடன் அந்தகாரத்திலே தடவி திரிகிறது போல நீ பட்ட பகலிலே தடவிக்கொண்டு திரிவாய். உன் வழிகளில் ஒன்றும் உனக்கு வாய்க்காதே போம். உதவி செய்வார் இல்லாமல் நீ என்னாலும் ஒடுக்கப்படுகிறவனும் பறிகொடுக்கிறவனுமாயிருப்பாய். பாருங்க, இப்படி செய்கிறதெல்லாம் வாய்க்காதபடினால இப்போ என்ன அது மனதளவில் பாருங்கள், அந்த மனிதன் சாபத்து நிமித்தம் பாதிக்கப்பட்டவனாக மாறிடுறான். பாருங்கள், சிலர்லாம் இன்றைக்கி நம்ம சமுதாயத்தில் பார்க்குறோம், நல்லா தான் இருந்தாங்க, நல்லா வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது ஒரு மனக்குழப்பத்தினால் பாதிக்கப்பட்டு, மனதில் பாதிக்கப்பட்டு இப்போ அவரால் வேலையே செய்ய முடியல. இப்படிலாம் இன்றைக்கி சமுதாயத்தில் என்ன செய்கிறோம் பார்க்குறோம். இதெல்லாம் என்னது? சாபத்து நிமித்தம் வருகிற விளைவுகள் பாருங்கள். செய்ததெல்லாம் வாய்க்கலை வாய்க்கலை வாய்க்கலைன்னு சொன்னோடனே கடைசியில் என்ன ஆயிடுது? கடைசியில் இப்போ மனதளவில் அவர்கள் பாதிக்கப்பட்டு பாருங்க, இங்கே வேதம் சொல்லுகிறது, புத்தி மயக்கத்தினாலும் குருட்டாட்டத்தினாலும் மன திகைப்பினாலும் என்ன செய்கிறார்கள்? பாதிக்கப்படுகிறார்கள். தெளிந்த சிந்தையில் ஒரே குழப்பம், ஒரே குழப்பம், மன சஞ்சலம், மன வேதனை, திகில், பயம் இன்றைக்கு என்ன செய்கிறது? மனதளவில் அநேகரை பிடித்து கொண்டு அநேகர் இன்றைக்கி ரொம்ப டிப்ரெஷனில் என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. வெளியில் தெரில, வெளியில் பார்க்க சிரிக்கிறாங்க, ஆனால் அந்தரங்கத்திலேயோ டிப்ரெஷன், மன அழுத்தத்திலே வேதனைப்படுகிறார்கள். காலையில் எந்திரிச்சா ஏண்டா எந்திரிக்கிறோம்? அதான் இங்கே வசனம் சொல்லு, குருடன் அந்தகாரத்தில் தடவி திரிகிறது போல நீ பட்ட பகலிலே தடவி கொண்டு என்னது திரிவாய். பாருங்க, இதுக்கு தொடர்ந்து பின்னாடி நம்ம வாசித்தோம் என்றால் வேதம் சொல்லுகிறது, எந்த அளவுக்கு மனதளவில் பாதிக்கப்படுறாங்க. காலையில் எந்திரிச்சா ஏண்டா காலை வருது, எப்போ நைட் வரும்னு இருப்பாங்க, நைட் வந்தால் எப்போ பகல் வரும், ஒரு தெளிந்த சிந்தையே என்ன செய்யாது இருக்காது. மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களாக மாறிடுவாங்க. ஏன் பாருங்க, ஏன்னா செய்வது ஒன்றும் என்னது வாய்க்கிறது இல்லவா, எதை செஞ்சாலும் சஞ்சலம். இப்படிப்பட்ட காரியங்கள் தான் பாருங்க மிகவும் வளர்ந்து கடைசியில் பாருங்க சிலர்லாம் வந்து தற்கொலை எண்ணங்களுக்குள்ளெல்லாம் என்ன செய்துடுறாங்க, போயிடுறாங்க. எல்லாம் எதன் நிமித்தம் இப்படி வருகிறது? சாபத்தின் நிமித்தம் பாருங்க. ஆனால் தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சாபங்களிலிருந்து முள்ளு போல பாருங்க கவலை மனதை என்னது நெருக்கி கொண்டே இருக்கிறது. கவலைகள் நாளும் பொழுதும் கவலை கவலை கவலை. இப்படிப்பட்ட சாபத்திலிருந்து உங்களை விடுவிக்கும்படிதான். இனிமே நீ போகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், கையின் பிரயாசங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இனி பாருங்க, மனதில் வசனம் சொல்லுகிறது போல, ஏசாயா 54:14 சொல்லுவது போல, நீ நீதியினால் சிறப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. இப்படிப்பட்ட பாருங்க பயத்துக்கும் கொடுமையின் எண்ணங்களுக்கும் மன அழுத்தத்துக்கு விலகின ஒரு மனது, தெளிந்த புத்தியுள்ள மனதை நமக்கு தரும்படிதான் பாருங்க வேதம் சொல்லுகிறது. அந்த முள் முடி என்னும் சாபத்தை இயேசு தன்மேல் சுமந்து அவர் ரத்தம் சிந்தி இப்போ இயேசு என்ன செய்திருக்கிறாரா? கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் பாருங்கள் தேவ பிள்ளைகளே, கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காய் சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, இந்த கொடூரமான சாபத்தின் வாழ்விலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படிதான் அந்த முள்முடியை தன்மேல் சுமந்து தலையிலிருந்து பாருங்க ரத்தத்தை சிந்தி இப்போ வேதம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டார், நீங்களாக்கி மீட்டார். இந்த முள்ளும் குறுக்கும் நிறைந்த இந்த வேதனை நிறைந்த வாழ்விலிருந்து இப்போ நமக்கு விடுதலையை இயேசு சிலுவையிலே பட்ட பாடுகளின் மூலம் நமக்கு தந்து விட்டார் தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய சந்தோஷம் பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய சந்தோஷம். வாழ்நாளெல்லாம் பயத்துக்கும் திகிலுக்கும் கொடுமையின் எண்ணங்களுக்கும் ஒரு சமாதானம் இல்லாமல், எதுக்காக வாழ்கிறேன்னு தெரியாமல் மன குழப்பத்தினால் நிரம்பி செய்வதெல்லாம் வாய்க்காமல், என்ன செஞ்சால் ஒருவேளை நல்ல காரியங்களை செஞ்சால் அதில் ஒரே சஞ்சலம் வேதனை அனுபவிக்கிற அந்த சாப வாழ்க்கையிலிருந்து இயேசு நமக்கு விடுதலையை அவர் பட்ட பாடுகளினால் தந்துவிட்டார். தேவ பிள்ளைகளே, இப்பொழுது நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகிவிட்டது. ஆதலால் இந்த நாளிலே நீங்கள் ஒருவேளை இந்த செய்தியை கேட்டு, ஐயோ என் வாழ்க்கையில் இப்படி இந்த விதத்தில் நான் சாபத்தை அனுபவிக்கிறேனே என்று நீங்கள் சொல்வீர்களானால், இப்பொழுது உங்களுக்கு விடுதலைக்காக ஜெபம் பண்ண போகிறோம். இப்போ கேட்ட அந்த செய்தியை விசுவாசித்து நாம் ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். ஒருவேளை தற்கொலை எண்ணங்களினால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் கர்த்தர் இந்த வேளையில் உங்களுக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். உங்களுக்கு பயத்தின் ஆவியிலிருந்து விடுதலையை தந்து இந்த நாளில் உங்களுக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியினால் உங்களை நிரப்பப் போகிறார். எல்லா பயத்திலிருந்து விடுதலையை அருளப் போகிறார். பாருங்க, கையின் செய்யும் வேலையில் ஆசீர்வாதத்தை, கையின் பிரயாசங்களிலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இந்த நாளில் உங்களுக்கு கட்டளையிடப் போகிறார். ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்புள்ள பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா, ஒவ்வொருத்தருக்காய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்படி சாபத்திலிருந்து விடுதலை தரும்படி நீர் சிலுவையில் அந்த முள் முடிய மேல் சுமந்து ரத்தம் சிந்தி எங்களுக்காக எப்படி சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு எங்களை நீங்களாய் மீட்டீர் என்று சொன்னீரே. இந்த சாபத்திலிருந்து உண்டான விடுதலை இயேசுவின் நாமத்தினால் இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தரோட வாழ்வில் உண்டாகட்டும். வாழ்விலே செய்கிற காரியத்திலெல்லாம் ஆண்டவரை சஞ்சலத்தையும் வேதனையும் அனுபவிக்கிற அந்த சாபத்திலிருந்து விடுதலை, போகையிலும் வருகையிலும் வாய்க்காமல் போகிற சாபங்களிலிருந்து இயேசு நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். எல்லா மனக்குழப்பம், மன அழுத்தம், மன வேதனை, தெளிந்த புத்தி இல்லாமல் திகில், பயம், கவலையினால் நெருக்கப்பட்டு கிடக்கிற அந்த மனதிலிருந்து இயேசுவின் நாமத்தில் எல்லா தற்கொலை எண்ணங்கள்லேருந்து இந்த பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும், உண்டாகட்டும். இப்பொழுதே பயத்தின் ஆவி நீங்கி பலமும் அன்பு தெளிந்த புத்தியும் உள்ள ஆவி உடைய பிள்ளைகளை நிரப்புவதாக, சமாதானம் நிரப்புவதாக, இயேசுவின் நாமத்தினால் சந்தோஷம் நிரப்புவதாக. இந்த நாளிலிருந்து கையிட்டு செய்யும் வேலையில் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். அதில் சந்தோஷ சமாதானம் உண்டாகட்டும். போகையிலும் வருகையிலும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். ஆண்டவரே, சாபத்துக்கு பதிலாக உடைய பிள்ளைகளை ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்க. அப்படி செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிற நினைவு போட்டுக்கிறேன். இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமென்.